இந்த வாய் புற்றுநோய் வர்றதுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான் காரணம். புகையிலை, ஸ்மோக்கிங், மது அருந்துதல், கூர்மையான பல் குத்திக்கிட்டே இருந்துச்சுனாக்கா நாக்கில், இதெல்லாம் Cancer வர்றதுக்கான. ஸோ இப்போ ஒரு பல்லு குத்திக்கிட்டே இருந்துச்சுனாக்கா அந்த புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே செல்கள் உருவ உற்பத்தி ஆகிட்டே இருக்கு.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல Cancer வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரு வெள்ளை படலம் இருந்தாலும் இல்லை ஒரு சிகப்பு படலம் இருந்தாலும் அது புற்றுநோய்க்கான அறிகுறியா இருக்கலாம். குட்கா பான் மசாலா போடுறாங்கல்ல, அவங்களுக்கு சப்மியூகஸ் ஃபைப்ரோசிஸ்னு ஒரு கண்டிஷன் வரும். அதாவது அந்த வாய் இறுகிக்கிட்டே வர்றது, பாக்கும் அந்த பான் பராக் போடுறதுனால வாய் முழுமையும் பாதிப்புக்குள்ளாகுது. அந்த மாதிரி வரும்போது அந்த வாயோட திறக்கிற தன்மை குறைஞ்சிக்கிட்டே வரும். எத்தனை சிகரெட்டோ பீடியோ பிடிக்கிறாங்க into the number of years, எவ்வளோ நாட்கள் பிடிச்சிருக்காங்கன்றது. குறைந்த நாட்களுக்கு அதிக அளவு சிகரெட் பிடித்தாலும், கம்மியாக சிகரெட் பிடிச்சி நெடுநாட்களுக்கு பிடிச்சாலும் அது ரெண்டுமே உபயோகப்படுத்த ரெண்டு வருஷங்களுக்குள்ளெல்லாம் கேன்சர்ஸ் வருது. ஸோ நாங்கள் முன்ன ஸ்மோக் பண்ணுறவங்க ஒரு அறுபது வயசில் பார்த்த அந்த ஏஜ் குரூப் தாண்டி இன்னைக்கு நாங்கள் பார்க்குற பொதுவான age group late twenties, early thirties. School பிள்ளைங்க பிரயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஐந்தாவது ஆறாவது வகுப்பு படிக்கிற குழந்தைகள் கூல் லிப்னு ஒரு டொபாக்கோ ப்ராடக்ட், மென்தால் ஃப்ளேவர்ட் டொபாக்கோவை யூஸ் பண்ணுறாங்க. அந்த மென்தால் ஃப்ளேவர் டொபாக்கோ கிளாஸ் நடக்கும்போதே வாயில் வச்சுக்கிட்டு மிட்டாய் மாதிரி வாயில் வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. சாலிட் ஃபுட், அதாவது நல்லா சமைச்ச உருவாக இருக்கிற ஆகாரம் முழுங்கிறதுல சிரமப்படலாம். அடுத்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற சாப்பாடு சாப்பிட்றதுமே கஷ்டப்படும். அதுக்கு பிறகு நீராகாரம் எடுத்துக்கிறதே சிரமப்படும். ஸோ
Nalamudan Tamizhagam நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பது டாக்டர் சிவகுமாரி அவர்கள், H O D Department of Surgical Oncology, Government Stanley Medical College Hospital. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ முதல்ல வந்து இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னா, அந்த ஹெட் அண்ட் நெக் Cancer சொல்றாங்க. ஸோ அதை பத்தி தான் பேச போறோம். ஸோ அதை பத்தி நீங்க வந்து என்ன விதமா நம்ம அணுகலாம் அப்படிங்கறத சொல்லுங்க.
ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ஸுங்கிறது ஒரு தனிப்பட்ட கேன்சர்னு கிடையாது. ஒரு கூட்டாக இருக்கிற எல்லா கேன்சர்களையும் சேர்த்தது தான் இந்த டெர்மினாலஜி ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ன்றது. அதாவது வாய், தொண்டை, கழுத்து பகுதிகளில் வரக்கூடிய கேன்சரை சேர்த்து ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறது. வாய் புற்றுநோய்ங்கிறது தான் தற்சமயம் ரொம்ப ஒரு அபாயகரமான நிலையில் கூடிக்கிட்டு வர ஒரு கேன்சராக இருக்குது.
ம்
வாய் புற்றுநோய் வந்து இந்தியாவோட டாப் ஃபோர் கேன்சர்ஸில் ஒரு Cancer. ஒரு ரொம்ப ஒரு இன்ஃபேமஸ் இது நமக்கு இருக்குது. உலகத்திலேயே அதிக அளவு வாய் புற்றுநோய் இருக்கிறது இந்தியாவில் மட்டும்தான்.
ஓகே, இது வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம்.
இது நல்ல த தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் இந்த அளவுக்கு பரவலாக இருக்கிறது ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
ஓகே, தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வாய் புற்றுநோய் வர்றதுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான் காரணம்.
புகையிலை, ஸ்மோக்கிங், மது அருந்துதல், கூர்மையான பல் குத்திக்கிட்டே இருந்துச்சுனாக்கா நாக்கில், இதெல்லாம் Cancer வர்றதுக்கான காரணங்கள். இது எல்லாமே நம்ம அழகாக தடுக்கக்கூடிய விஷயங்கள். புகைப்பிடிப்பதை நிறுத்துறது, மது அருந்தாமல் இருக்கிறது, பான் பராக், குட்கா இந்த மாதிரி பான் மசாலா சாப்பிடாம இருந்தால், கூர்மையான பல் இருக்கிற பட்சத்தில் ஒரு பல் மருத்துவர்கிட்ட போய் அதை சீர் செஞ்சுக்கிட்டாக்கா இந்த புற்றுநோய் வராமலேயே தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய்.
அதாவது முதல் மூன்று நீங்க சொல்லும் போது இது வந்து ரொம்ப காமனா தியேட்டர்ல இருந்து எல்லா இடத்துலயுமே அது போடுற ஒரு விஷயம் தான். ஸ்மோக்கிங் is injurious, அதெல்லாம் ஓகே, அந்த டிஸ்க்ளைமர் போட்டே தான் இருப்பாங்க. அதை வந்து மக்கள் மாறுற மாதிரி தெரியல. அடுத்தது என்னன்னா, இந்த பல் அப்படின்னு சொன்னீங்க தெரியுமா, அது வந்து எனக்கு வந்து திடீர்னு ஒரு பொறி தட்டின மாதிரி இருந்துச்சு. அது என்னது எனக்கு புரியல. அது எப்படி கூர்மையான பல் நாக்கை வந்து குத்துறதுனால எப்படி Cancer வருது?
ஸோ Cancer என்ன ஆகும்னாக்கா, எங்கே ஒரு கான்ஸ்டன்ட் செல்கள் டேர்ன் ஓவர் இருந்துக்கிட்டே இருக்கும், அதாவது ஒரு செல் இறக்கிறதும் புது செல் வர்றதும் நடைமுறையில் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள்.
அது எவ்வளவு நாள் ஒரு முறை நடக்குது? டுவெண்ட்டி எயிட் டேஸா?
ஒரு ஒரு உறுப்பில் பொறுத்த மட்டும் மாறி மாற்றங்கள் இருக்கும்.
ஓ
மணிக்கணக்கில் இருந்து நாள் கணக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ வாய் மாதிரி இடங்கள்ல வந்து அடிக்கடி செல்கள் மாறும்.
ஆ
ஏன்னா இப்போ ஒரு முறுக்கு ஏதாவது சாப்பிட்றீங்க, குத்துது, அங்கே ஒரு டேமேஜ் வருது.
ஓ
ஆனால் அது வந்து நம்ம அந்த புண்ணு தொடர்ந்து இருக்கிறது இல்லை, சில மணி நேரங்களுக்குள்ளேயே அது ஆறிடுது.
ம்
ஸோ அந்த செல் இறக்கிறதும் புது செல் வளர்றதும் பொதுவாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். எந்த இடத்துல அதிகமாக இந்த செல் டேர்ன் ஓவர் நடக்குதோ அங்கே ஒரு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு செல் மாற்றத்தில் ஒரு செல் மாறுச்சுன்னா, அது Cancer செல்லாக மாறுச்சுனாக்கா வளரக்கூடிய இடம்.
ம்
ஸோ இப்போ ஒரு பல்லு குத்திக்கிட்டே இருந்துச்சுனாக்கா அந்த புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே செல்கள் உருவ உற்பத்தி ஆகிட்டே இருக்குது.
ஆமா ஆமா.
ஸோ அந்த இடத்துல Cancer வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்ச நாள்லன்றது கிடையாது, வருஷக்கணக்காக ஒரு பத்து வருடங்களாக ஒரு பல் குத்திக்கிட்டே இருக்குது, இல்லை சொத்த பல் இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த இடத்துல ஒரு கிருமி இருக்கிறதுனால ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குனாக்கா புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே, இது வந்து புதுசாக இருக்கு எங்களுக்கு. ஓகே, ஸோ ஆஸ் அ லேமேனா ஒரு லே உமனா எங்களுக்கு தெரியாது அது என்னன்னு.
ம்
ஓகே, ஸோ இப்போ வந்து early signs of cancer, அதாவது நம்ம வந்து
பட் அகெயின் தெரிஞ்சுக்கணும், இது வந்து முக்கியமான காரணம் இல்லை.
புரியுது.
இந்த பல் குத்துறதுங்கிறது வந்து ஒரு நூறு சதவீதம் பேருக்கு எடுத்திங்கன்னா மேபி ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு இது காரணமே ஒழிய, மீதி தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து நம்ம பழக்க வழக்கங்கள்னால வர Cancer தானே ஒழிய, இந்த பல் குத்துறதுனால மட்டுமே Cancer உருவாகுதுன்றது இல்லை.
இல்ல இல்ல அது புரியுது புரியுது, கரெக்ட் தான் நீங்க சொல்றது. ஆக்சுவலி என்னன்னா, இது வந்து புதுசா இருக்குங்கிறதுனால தான் அதை நான் விரிவா கேட்டேன். அடுத்தது வந்து இப்போ இந்த early signs of cancer சொல்லுவாங்க, அதாவது என்னென்ன விஷயங்கள் இருந்தா நம்ம இந்த மாதிரி Cancer இருக்கும் அப்படிங்கறத வந்து இந்த சிம்டம்ஸை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, வாயில் ஆறாத ஒரு புண், பத்து நாட்களுக்கு மேலே ஒரு புண்ணு ஆறாமல் இருந்துக்கிட்டே நீடிச்சுட்டே இருக்குன்னா போய் ஒரு தடவை பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது.
நீடிச்சிட்டு இருந்துச்சுன்னா ஆ
இந்த சாதாரண ஒரு வாய்ப்புண்ணுக்கும் கேன்சருக்கு உண்டான ஒரு புண்ணுக்கும் சில மாற்றங்கள் இருக்குது நம்ம எக்ஸாமின் பண்ணும்போது. ஸோ அதை ஒரு மருத்துவர்கிட்ட காமிச்சிக்கிட்டாக்கா அவங்க அதை சொல்ல சொல்லறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளே வந்து அது சாதாரண புண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கா இல்லாமல்.
ம்
அதே போல் என்ன ஒரு வெள்ளை படலம் இருந்தாலும் இல்லை ஒரு சிகப்பு படலம் இருந்தாலும் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம்.
வெள்ளை படலம், சிவப்பு படலம், அது எப்படி? அது எனக்கு புரியல.
தடிமனமாக ஒரு வெள்ளை தழும்பு மாதிரி இருக்கும், தடிமனமாக இருக்கும்.
ஒரு தடிமானமா இருக்கும். இப்போ வெள்ளை அந்த இது மாதிரி இருக்கும் தெரியுமா, பேட்சஸ், அது ஓ இது வாய்க்குள்ள
வாய்க்குள்ள வாய்க்குள்ள இருக்கிறது. அந்த வாய்க்குள்ள இருக்கிறது நம்ம கண்ணாடியில் பார்த்தா மட்டுமே தெரியும்.
ஆ இல்ல ஒரு ஒரு டென்டிஸ்டோ இல்ல டாக்டர் கிட்ட போனா தெரியும்.
நம்ம டாக்டர் கிட்ட போனால் தெரியும்.
ம்
பட் இது ஒன்று இருக்கும். இன்னொன்று, இந்த குட்கா பான் மசாலா போடுறாங்கல்ல, அவங்களுக்கு சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸ்னு ஒரு கண்டிஷன் வரும். அதாவது அந்த வாய் இறுகிக்கிட்டே வர்றது இருக்கும். அந்த பாக்கும் அந்த பான் பராக் போடுறதுனால வாய் முழுமையும் பாதிப்புக்குள்ளாகுது. அந்த மாதிரி வரும்போது அந்த வாயோட திறக்கிற தன்மை குறைஞ்சிக்கிட்டே வரும். நார்மலாக ஒருத்தவங்களுக்கு திறந்த வாய் பல்லு ரெண்டு பல்லுக்கு இடையில மூணு விரல் செங்குத்தாக வச்சா போகணும், சுலபமாக அந்த மாதிரி விரல் போகணும்.
ஓ
அவங்களுக்கு நீங்கள் திறந்தீங்கன்னா மூணு விரல் கொள்ளாது, ரெண்டு விரல் அளவுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் குறுகிக்கிட்டே வந்து ஒரு விரல் தான். சில சமயம் வாயை திறக்க முடியாத அளவுக்கு வாய் குறுகிக்கிட்டே வரும்.
ஓ
இது Cancer வர்றதுக்கான அறிகுறி.
அறிகுறிகள். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த வெள்ளை படலம் சிவப்பு படலம் சொன்னீங்க, அதை தாண்டி இப்போ ஏதாவது வந்து லம்ப்ஸ் இருக்கு, அதாவது கட்டிகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த மாதிரி கேன்சரா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல அதுலயும் வித்தியாசம் இருக்கா?
இல்லை, வாயில வந்து அத் அந்த அளவுக்கு கட்டிகள்னு வர்றது ரொம்ப குறைவு.
மேம் சூட்டு கட்டி வரும்ல மேம்,
வாய்க்குள்ள அந்த அளவுக்கு வராது.
இப்போ உதட்டுல வருது, இந்த நாக்குக்கு கீழே வருது, அதெல்லாம் என்னது?
அதெல்லாம் ஒரு நாலஞ்சு நாளில் சரியாகக்கூடிய கட்டிகள்.
சரியாயிடும். ஆஹ்
இந்த பத்து நாளுக்கு மேலே தொடர்ந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா எதுவாக இருந்தாலும் போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
செக்அப்.
இவ்வளவுதான்.
இப்போ வந்து இந்த இந்த வாய் புண்ணு இருக்குல்ல, அது வந்து இல்ல அந்த கேன்சர்னே வச்சுக்கோங்க, அது வந்து எந்த மாதிரி ஏஜ் குரூப்புக்கு வரும், என்ன மாதிரி ஜெண்டர்ஸுக்கு வரலாம், அண்ட் என்ன மாதிரி அதுல அபாயங்கள் இருக்கு, ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு?
முன்ன சொன்ன மாதிரியே புகைப்பிடிப்பது, மது அருந்துதல், குட்கா பான் மசாலா உபயோகிப்பது, இந்த புண்ணு நான் ஷார்ப் டூத்துங்கிறது விட்டுருவோம்.
ம்
இந்த மூணு உபயோகப்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே Cancer வர்றதுக்கான ஆபத்து இருக்குது. புகையிலையும் மது அருந்துதலும் நெடுநாட்களாக பண்ணும்போது அது கேன்சராக மாறுற வாய்ப்பு இருக்குது.
ம் வாய்ப்புகள் இருக்கு. ம்
ஸ்மோக்கிங் இயர்ஸ் அப்படின்வோம். அதாவது எத்தனை சிகரெட்டோ பீடியோ பிடிக்கிறாங்க into the number of years, எவ்வளோ நாட்கள் பிடிச்சிருக்காங்கன்றது.
ம்
குறைந்த நாட்களுக்கு அதிக அளவு சிகரெட் பிடித்தாலும், கம்மியாக சிகரெட் பிடிச்சி நெடுநாட்களுக்கு பிடிச்சாலும் அது ரெண்டுமே ஆபத்தான விஷயம்.
ஆபத்து தான்.
இந்த புகைப்பிடிப்பவங்க மதுவும் அருந்தாங்க அப்படின்னாக்கா இது வந்து அடிஷ்னல் கிடையாது, அது வந்து சம்மேட்டிவ் கிடையாது, அதோட ஜாஸ்தியாக வரும்.
ம்
அதாவது ஒன் ப்ளஸ் ஒன் டூ கிடையாது, ஒன் ப்ளஸ் ஒன் த்ரீ.
ம்
மது அருந்துறவங்க மது மட்டும் அருந்துறவங்களுக்கு வர ஆபத்தும் சிகரெட் மட்டும் அருந்துறவங்களுக்கு வர ஆபத்தையும் காட்டிலும் மதுவும் சிகரெட்டும் சேர்ந்து உபயோகிப்பவங்களோட ரிஸ்க் இதை விட கூடுதலானது.
டூ எக்ஸா மாறிடும் அது.
ஆமாம், இது வந்து ஸ்மோக்கிங் அண்ட். ஆனால் இந்த பான் பராக், பான் மசாலா, இப்போ ஹன்ஸ் மாவான்னு சில விஷயங்கள் இருக்குது. ரொம்ப எளிதில் கிடைக்குது, ரொம்ப கம்மி விலையில் கிடைக்குது.
இது எல்லாமே டொபாக்கோ தானா?
டொபாக்கோ தான் இது எல்லாமே டொபாக்கோ. இது வந்து ரொம்ப பரவலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வர கேன்சர்ஸ் நாங்கள் பார்க்கறது ரொம்ப it's scary.
கொடியதா இருக்கு.
ரெண்டு வருஷங்களுக்குள்ள உபயோகப்படுத்த ரெண்டு வருஷங்களுக்குள்ளலாம் கேன்சர்ஸ் வருது. ஸோ நாங்கள் முன்ன ஸ்மோக் பண்ணுறவங்க ஒரு அறுபது வயசில் பார்த்த அந்த ஏஜ் குரூப் தாண்டி இன்றைக்கி நாங்கள் பார்க்குற பொதுவான age group late twenties early thirties, இருபத்தைந்துலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்க ஆண்கள் தான் நிறைய பேருக்கு இந்த Cancer வருது. பெண்களும் பான் பராக் நிறைய உபயோகிக்கிறாங்க.
ம்
நாங்கள் பார்க்குற ஒர்க் ரிலேட்டட் பீப்புள் அப்படின்னா பொதுவாக டிரைவர்ஸ் டிரைவர்ஸ் எல்லாரும் auto rickshaw drivers, painters, carpenters, இந்த ஒர்க்கிங் கேட்டகரியில் இருக்கிறவங்க பொதுவாக இந்த பான் பராக வாயில் வச்சுக்கிட்டே வேலை செய்கிறது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க.
கேட்டகரியில இருக்கும்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வருது. வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷங்களுக்குள்ளேயே ரொம்ப பார்க்காம விட்டதுனால ரொம்ப ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் வரும்போது இறந்தும் போயிடுறாங்க.
சீரியஸா
ஸோ இது ஒரு ப்ராப்ளம். பட் எங்களுக்கு இன்னும் ஸ்கேரியாக இருக்கிறது என்னன்னா, இப்போ புதுசாக ஸ்கூல் பிள்ளைங்க பிரயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பள்ளிகளில் வேலை செய்கிற ஆசிரியர்கள் சொல்கிறது என்னென்னா, ஐந்தாவது ஆறாவது வகுப்பு படிக்கிற குழந்தைகள் கூல் லிப்னு ஒரு டொபாக்கோ ப்ராடக்ட், மென்தால் ஃப்ளேவர்ட் டொபாக்கோவை யூஸ் பண்ணுறாங்க. அந்த மென்தால் ஃப்ளேவர் டொபாக்கோ கிளாஸ் நடக்கும்போதே வாயில் வச்சுக்கிட்டு மிட்டாய் மாதிரி வாயில் வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இதே டொபாக்கோ ப்ராடக்டை இந்த அஞ்சாவது ஆறாவது பிள்ளைங்க யூஸ் பண்ணும்போது நம்ம அடுத்த ஜென்ரேஷன் காலேஜ் கோயிங்கே, அதாவது டீனேஜர்ஸ்லேயே இந்த Cancer வருமுங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். நெக்ஸ்ட் வேவ் வந்து we are going to lose that productive age group of early twenties.
இந்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனே இருக்காதுன்னு சொல்றீங்க இந்த மாதிரி இருந்தா.
சிறு வயதிலேயே சிறு வயதிலேயே அவங்களுக்கு புற்றுநோய் வந்து அவதிப்பட போகிறாங்கன்றது பிரச்சனை. இதில் என்ன ஆபத்துனா, இந்த பழக்கம் வந்து இப்போ நிறுத்திட்டாக்கா சரி, இது இதோட அந்த ரிஸ்க் முடிஞ்சிருமானா இல்லை. ஒரு தடவை பிரயோகப்படுத்தினது இன்னைக்கு நிறுத்தினாங்கன்னா அதோட பாதிப்பு அடுத்த இருபது வருஷத்துக்கு இருக்கு. இதை யூஸ் பண்ணாதவங்க எவ்வளோ ரிஸ்க் இருக்கோ அந்த ரிஸ்க் ஸ்டேட்டஸ் அடையறதுக்கு இன்னைக்கு பான் பராக் யூஸ் பண்ணுறவங்க நிறுத்தினாங்கன்னா அந்த நிலை வர்றதுக்கு அடுத்த இருபது வருஷம் ஆகும்.
அடுத்த இருபது வருஷத்துக்கு அவங்க செக்கப்பில் இருந்துட்டு தான் இருக்கணும். ஏன்னா Cancer வர ஆபத்து இருக்கிறவங்கன்றது. அதனால் வேண்டுகோள் மெயினாக போய் சேர வேண்டிய மெசேஜ் என்னென்னா, உபயோகப்படுத்தாதீங்க. அதை உபயோகப்படுத்திட்டு ஒரு பிர பிரச்சனை வந்த பிறகு அதை குணப்படுத்துறதை காட்டிலும் வராமல் தடுக்கிறது தான் மிக சால சிறந்தது.
கரெக்ட். ஸோ வருமுன் காப்பது நலம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்பயுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த விஷயத்துல வந்து மாணவர்கள் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படுறாங்க, அவங்க உள்ளாகிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய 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 ஒரு அபாயமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அடுத்த இருபது வருஷத்துக்கு அவங்களுடைய அந்த செல்ஸா இருக்கட்டும் எதையுமே நம்மளால வந்து சீர்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அந்த இருபது வருஷம் தான் அவங்களோட வாழ்க்கையே அடுத்தது மெயினா. அப்படி இருக்கும்போது அது அந்த இருபது வருஷத்தை அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ஸ்பெண்ட் பண்ண போறாங்க, இல்ல வந்துட்டு இருக்க போறாங்க அப்படின்னா அது வந்து எவ்வளவு பெரிய அது இது பொருளாதாரம் முன்னிட்டு எல்லாத்துலயுமே அடி வாங்கும் நம்ம இந்தியா, நம்மளுடைய நாடு.
அடி வாங்கும்.
அப்போ இதை வந்து நிறுத்தணும் அப்படின்னா ஆஹ் இது வந்து கவர்மெண்ட் வந்து பெரிய ஒரு முயற்சி எடுக்கணும்ல இதுல.
எஸ், கண்டிப்பாக உண்டு. Government is coming up with a thing called cancer mission. இதை தான் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். இதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அதாவது இந்த மெசேஜை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, இதோடைய ஆபத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான முயற்சிகளில் முழு ஈடுபாடோடு நடந்துட்டு இருக்காங்க. இந்த இன்டர்வியூவுமே அதில் ஒரு பங்கு தானே ஒழிய இதை நம்ம சொல்லத்தான் முடியுது. அதை தாண்டி மக்கள் பண்ணும்போது அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் தான் மருத்துவர்களான நாங்கள் இருக்கிறோம்.
இது சூயிங்கம் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட்டாலும் வருமா?
Chewing gum is not a carcinogenic, no.
இந்த சோர் த்ரோட், தொண்டை கரகரப்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா ஒருத்தங்களுக்கு அது வந்து கேன்சரா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது கேன்சராக மாறாது. அது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம்.
ஆ ஓ
தொடர்ச்சியாக தொண்டை கரகரப்பு இருக்கிறது ஸ்மோக்கர்ஸ்க்கு வரலாம்.
ஓகே.
ஸ்மோக் பண்ண இப்போ நம்ம இந்த ஸ்மோக் பண்ணும்போதும் சரி, மது அருந்தும் போதும், இந்த குட்கா ம மற்ற ம அதர் பான் மசாலா வெரைட்டிஸ் சாப்பிடும்போதும் அந்த எச்ச அந்த புகை எல்லாம் வாயோட மட்டும் நிற்கிறது இல்லை, தொண்டையும் குரல் வளையம் உணவு குழாயோட மேல் பகுதி இது எல்லாத்துலேயுமே தான் அது சாரும். ஸோ இந்த இடங்கள் எல்லாமே பாதிப்புக்கு உள்ளான இடங்கள்.
ம்
இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே Cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்
அதனால் தொடர்ந்து அப்ளை இன்ஃபேக்ட் வாய் புற்றுநோய்க்காக வரவங்களுக்கு நாங்கள் ரொட்டீனாக ஸ்க்ரீன் பண்ணுறது தொண்டையும் குரல் வளையத்துமே ஸ்க்ரீன் பண்ணிட்டு தான் பண்ணுவோம்.
ம் ம்
ஏன்னா ஒரு Cancer வாயில் இருந்தால் தொண்டையிலையும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ஆ வாய்ப்பு இருக்கு,
ஸோ இந்த தொண்டை கரகரப்பு கேன்சரோட ஆரம்ப அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது,
இருக்கலாம். இப்ப வந்து உணவு சாப்பிடும்போது நமக்கு வந்து விழுங்குறதுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும் சில பேருக்கு. சோ அது வந்து இதுல வந்து ஒரு ஏர்லி சைனா இருக்குமா? இந்த கேன்சருக்கான ஏர்லி சைனா இருக்குமா?
இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ப்ரோக்ரெசிவாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, அதாவது ஆரம்பத்தில் அவங்களால இப்போ நம்ம சொன்ன மாதிரி இது எல்லாமே உணவு குழாயோட மேல் பகுதியுமே பாதிக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் தான் இது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வரும்போது ஒரு சத வளர்ச்சி உண்டாகும் போது முழுங்குறதுல சிரமப்படுவாங்க. ஸோ பண்ணும்போது ஆரம்பத்தில் சாலிட் ஃபுட், அதாவது நல்லா சமைச்ச உருவாக இருக்கிற ஆகாரம் முழுங்குறதுல சிரமப்படலாம். அடுத்து கொஞ்சம் குழைவாக இருக்க சாப்பாடு சாப்பிட்றதுமே கஷ்டப்படும். அதுக்கு பிறகு நீராகாரம் எடுத்துக்கிறதே சிரமப்படும். ஸோ படிப்படியாக மோசமாகிக்கிட்டே போகிற ஒரு தன்மை இருக்கக்கூடிய
நிலை தான் வரும். ஓகே. ஸோ அப்போ அது வந்து கண்டிப்பா ஏர்லி சைனா இருக்கும். அப்போ அப்படி இருந்துச்சுன்னா வந்து பார்க்கணும் டாக்டரை.
வந்து பார்க்கணும்.
மேம், இப்போ வந்து இந்த ஹெட் அண்ட் நெக் Cancer அது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரம்பரை பரம்பரையா ஹெரிடிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வரக்கூடியதா?
யூஸ் பண்ணுறதுனால மட்டுமே தான்.